வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு பைசா நாணயம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு மூணு வருஷம் போட்டாங்க. இதுக்கு முந்தின பார்ட் ஒன்றில் பார்த்துருப்போம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒன்று வரைக்கும் போட்ட நாணயங்கள். அது வந்து ப்ரோன்ஸில் பண்ணது. இதோடைய மெட்டல் பார்த்திங்கன்னா நிக்கல் பிராஸ். வெயிட்டு, சைஸு, ஷேப்பெல்லாம் அதே மாதிரி தான். வெயிட் வந்து one point five grams, size பதினாறு எம்எம், ஷேப்பு சர்க்குலர். இந்த காயினோடைய நடுவில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு ஒன்றுன்னு போட்டிருக்கு, ஒரு பைசா குறிக்கிறதுக்கு. அதுக்கு கீழே நயா பைசே பைசா, அதுக்கும் கீழே இயர் ஆஃப் மின்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலுன்னு. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா மின்ட்டு மார்க் இருக்கும். மின்ட்டு மார்க்குங்கிறது ரொம்ப உன்னிப்பாக பார்க்கணும். சைடில் பார்த்தீங்கன்னா ரூபியேக்கா சோமா பாக், அதாவது நூற்றில் ஒரு பங்குன்னு அர்த்தம். இந்த நாணயம் வந்து மூணு வருஷம்தான் போட்டாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் மூணு மின்ட்டால் வெளியிடப்பட்டது. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரிவர்ஸ் சைடு. அப்வர் சைடை மறு இங்கே பார்க்கலாம், ஒரு நிமிஷம். இந்த அப்வர் சைடில் என்ன இருக்குன்னா lion capital, Ashoka lion capital இருக்குது. அதுக்கு சைடில் லெஃப்ட் சைடில் பாரத்து, ரைட் சைடில் இந்தியான்னு இருக்குது. அந்த இதோ இந்த காயினோடைய மெட்டல் வந்து நிக்கல் பிராஸ்ன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இது இது மாதிரி காயினை காயின் வச்சுருந்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் மதிப்பு போகுது. நூறுரூவாங்கிறது ரொம்ப புத்தம் புதுசாக இருக்கணும், யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது, யூஎன்சி கண்டிஷனில் இருக்கணும். யூஎன்சி ப்ரூஃப்னால் என்னங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். மின்ட்டு மார்க்கை பற்றி ஏற்கனவே நிறையா வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா இந்த மூணு காயினுமே ஹைதராபாத்து மின்ட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஹைதராபாத்துங்கிறது ஒரு ரூபாய்க்கு கீழே வந்து இயர் இருக்கும், அதுக்கும் கீழே மின்ட் மார்க் இருக்கும். மின்ட் மார்க் வந்து ஸ்டாராக இருக்கணும், அதான் ஹைதராபாத்து மின்ட்டு. அது வந்து ரொம்ப காஸ்ட்லியான சமாச்சாரம் ஆயிடுச்சு. அது இப்போ நூறு நூறு ஆயிரங்களில் கூட போகுதுன்னு சொன்னாங்க. அது அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் அதை பற்றி கிளியராக சொல்கிறேன். நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்ட் மூன்றில் ஈய அலுமினியம் நாணயத்தை பற்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.